அன்பார்ந்த தோழர்களே, என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நாடாளுமன்ற தேர்தலுக்கு பின்னர் கட்சியின் மறுசீரமைப்பு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் என்று ஏற்கனவே அறிவித்திருந்தோம். அதனையொட்டி மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தை முதலில் நடத்த வேண்டிய தேவை எழுந்துள்ளது. மாவட்ட செயலாளர்கள் அனைவரும் இந்த சந்திப்புக்கு அல்லது செயற்குழு கூட்டத்திற்கு தவறாமல் வர வேண்டும் என்று அழைப்பதற்காக நேரலையில் உங்களை சந்திக்கிறேன். வருகிற 20ஆம் தேதி சென்னையில் மாவட்ட செயலாளர்கள் மட்டும் பங்கேற்கிற கலந்தாய்வு கூட்டம் நடைபெற உள்ளது. கட்சியின் தலைமையகம் அம்பேத்கர் திடலிலேயே அந்த கூட்டம் ஒருங்கிணைக்கப்படும். பிற்பகல் 3 மணி அளவில் ஒருங்கிணைக்கப்படுகிறது. அதன் பின்னர் மாவட்ட நிர்வாக மறுசீரமைப்பு குறித்த செயல் திட்டங்கள் வரையறுக்கப்பட்டு அதிகாரபூர்வமாக அறிவிக்கப்படும். மாவட்ட செயலாளரை நியமித்த பின்னர் தேர்தலை எதிர்கொள்ள வேண்டிய ஒரு நேர நெருக்கடி ஏற்பட்டுவிட்டது. அவர்களுக்கு துணை பொறுப்பாளர்களை நியமிக்க இயலவில்லை. இந்த சூழலில் மாவட்ட செயலாளர்களின் கருத்தை கேட்டறிந்து மறுசீரமைப்புக்கான அடுத்த நகர்வை நாம் முன்மொழிய இருக்கிறோம் அல்லது அறிவிக்க இருக்கிறோம். எனவே மாவட்ட செயலாளர்கள் வருகிற 20ஆம் தேதி சென்னையில் நமது கட்சியின் தலைமையகத்தில் அம்பேத்கர் திடலில் நடைபெறவுள்ள கலந்தாய்வு கூட்டத்தில் தவறாமல் பங்கேற்க வேண்டும் என்று அழைப்பு விடுக்கிறேன். ஜூலை 15ஆம் தேதி பெருந்தலைவர் காமராஜர் பிறந்த நாள்.
தந்தை தொல்காப்பியன் அவர்களின் நினைவு நாள், பெருந்தலைவர் காமராஜர் அவர்களின் பிறந்த நாள் கல்வி வளர்ச்சி நாள் என கொண்டாடப்பட்டு வருவதை நாம் அறிவோம். ஆங்காங்கே பெருந்தலைவர் காமராஜரின் திருவுருவப்படத்தை திறந்து வைத்து அவருக்கு வீர வணக்கம் செலுத்த வேண்டும். சிலை உள்ள இடங்களில் பெருந்தலைவர் காமராஜரின் திருவுருவச் சிலைகளுக்கு மாலை அணிவித்து அஞ்சலி செலுத்த வேண்டும். அந்த நாளில் இயன்ற வகையிலே பள்ளி பிள்ளைகளுக்கு இயன்ற உதவிகளை செய்ய வேண்டும். நான் வழக்கம் போல தந்தை தொல்காப்பியன் நினைவு நாள் என்பதனால் அங்கனூரில் அவருடைய உடல் அடக்கம் செய்யப்பட்ட இடத்தில் அஞ்சலி செலுத்திவிட்டு சென்னை திரும்ப உள்ளேன். ஜூலை 15ஆம் நாள் பெருந்தலைவர் காமராஜர் நினைவை போற்ற வேண்டும், அவருடைய பங்களிப்பை போற்ற வேண்டும், கல்வி வளர்ச்சி நாளாக அதனை கொண்டாட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். ஜூலை 22ஆம் தேதி நாடாளுமன்றம் கூடுகிறது. நிதிநிலை அறிக்கை தாக்கல் செய்ய இருக்கிறார்கள். ஆகஸ்ட் 12 வரையில் அந்த கூட்டத்தொடர் நடைபெறும் என தெரிகிறது. அதன் பின்னர் தீவிரமாக மறுசீரமைப்பு நடவடிக்கைகளில் கவனம் செலுத்த இருக்கிறோம். இந்த ஓராண்டு காலத்தில் மாவட்ட செயலாளராக பொறுப்பேற்ற தோழர்கள் தாங்கள் ஆற்றிய பணிகள் குறித்த அறிக்கையை 20ஆம் தேதி கலந்தாய்வு கூட்டத்தில் சமர்ப்பிக்க வேண்டும். பங்கேற்ற நிகழ்வுகள், போராட்டங்கள், ஆற்றிய இதர பணிகள், குறிப்பாக கட்சி நிர்வாகத்திற்கு என்ன செய்திருக்கிறீர்கள், அதாவது முகாம்களை கட்டமைத்தல், முகாம் நிர்வாகிகளை நியமித்தல் போன்ற பணிகளில் எந்த அளவுக்கு பணியாற்றியிருக்கிறீர்கள் என்பது குறித்த விவரங்கள் தலைமைக்கு ஒப்படைக்க வேண்டும். அந்த தரவுகளோடு அனைத்து தோழர்களும் கலந்தாய்வு கூட்டத்திற்கு வர வேண்டும் என்று அழைப்பு விடுக்கிறேன். உங்கள் கருத்துக்களை கேட்டறிந்த பின்னர் மாவட்ட நிர்வாகத்தை சீரமைப்பது தொடர்பான விரிவான செயல் திட்டம் வரையறுக்கப்படும், அதுவே அதிகாரபூர்வமாக அறிவிக்கப்படும், நடைமுறைப்படுத்தப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். செப்டம்பர் 17, ஆகஸ்ட் 17 ஆகிய இரண்டு நாள்கள் நம் எதிரே உள்ள செயல் திட்டங்களை வரையறுப்பதற்கான நாள்களாக உள்ளன. ஆகஸ்ட் 17 தமிழர் எழுச்சி நாள். ஒவ்வொரு ஆண்டும் ஏதேனும் ஒரு கருப்பொருளை முன்வைத்து நாம் அதற்கான செயல் திட்டத்தை அறிவிப்போம். இந்த ஆண்டு மது உள்ளிட்ட போதை பொருள்கள் ஒழிப்பு என்பதை கருப்பொருளாக நாம் எடுத்துக்கொள்ள இருக்கிறோம். ஆகஸ்ட் 17இலிருந்து செப்டம்பர் 17 வரையில் அது குறித்த விழிப்புணர்வு பணிகளை மேற்கொள்ள இருக்கிறோம். மகளிர் மாநாடு பிரமாண்டமான முறையிலே நடத்த திட்டமிட்டிருக்கிறோம். செப்டம்பர் 17 தந்தை பெரியார் பிறந்த நாளில் அந்த மாநாடு ஒருங்கிணைக்கப்பட உள்ளது. கள்ளக்குறிச்சி மாவட்டம் அல்லது விழுப்புரம் மாவட்டம் ஆகிய இரண்டு மாவட்டங்களில் ஏதேனும் ஒரு இடத்தில் போதிய இடவசதி உள்ள பகுதியை தேர்வு செய்து அந்த மாநாட்டை நாம் நடத்த இருக்கிறோம். அது நம்முடைய இயக்க வரலாற்றில் ஒரு மைல்கல்லாக அமையும். கள்ளச்சாராயத்தை மட்டும் ஒழித்தால் போதாது, அனைத்து வகையான போதைப் பொருள்களையும் ஒழிக்க வேண்டும் என்பது குறித்த விழிப்புணர்வை மக்களிடத்திலே கொண்டு வர வேண்டிய கட்டாயம் எழுந்துள்ளது, நெருக்கடி எழுந்துள்ளது. இளம் தலைமுறையினர் இதனால் கடுமையாக பாதிக்கப்பட்டு வருகின்றனர். அவர்கள் பாதிக்கப்படுவதனால் அவர்கள் சார்ந்த குடும்பம் மட்டுமல்ல, ஒட்டுமொத்த தேசத்திற்கே பெரும் இழப்பு, மனித வள இழப்பு. தேசிய அளவில் மதுவிலக்கு கொள்கையை, போதைப்பொருள் ஒழிப்பு கொள்கையை வரையறுக்க வேண்டும், அதை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்பதை தொடர்ந்து நாம் வலியுறுத்தி வருகிறோம். அண்மையிலே நாடாளுமன்றத்தில் அது குறித்து நான் பேசியதை நீங்கள் கேட்டிருப்பீர்கள். எனவே இது கள்ளக்குறிச்சியில் நடந்த ஒரு துயரத்திற்காக மட்டுமே ஒரு மாற்று திட்டமாக இதை முன்வைக்கவில்லை. ஒட்டுமொத்த தேசமும் இதனால் பாதிக்கப்பட்டு இளம் தலைமுறையினர் சிதைந்து வருகிறார்கள், சீரழிந்து வருகிறார்கள்.
குறிப்பாக பெண்களும் இதனால் பாதிக்கப்படும் அவலம் ஏற்பட்டுள்ளது. பள்ளி கல்லூரி மாணவ மாணவியரும் இதனால் பாதிக்கப்படும் அளவுக்கு நிலைமை முற்றிக்கொண்டிருக்கிறது. ஆகவே மது உள்ளிட்ட போதைப்பொருள் ஒழிப்பை வலியுறுத்தக்கூடிய விழிப்புணர்வு பிரச்சாரங்களை நாம் விரிவாக மேற்கொள்ள இருக்கிறோம். இதற்கிடையில் கட்சி அங்கீகாரம் பெற்றதையொட்டி நிகழ்வு ஒன்றை ஒருங்கிணைக்கவும் எண்ணியிருக்கிறோம். அது குறித்த அறிவிப்பை பின்னர் செய்வோம் என்பதையும் இந்த நேரத்திலே நான் பதிவு செய்து, 20ஆம் தேதி நடைபெறவுள்ள மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தில் அனைத்து மாவட்ட செயலாளர்களும் தவறாமல் தங்களின் பணி அறிக்கை குறித்த தரவுகளோடு வர வேண்டும் என்று மீண்டும் ஒரு முறை அழைப்பு விடுத்து நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.